புத்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சமாச்சாரம். அதாவது ஒருத்தன் என்ன பண்ணா, குடிகாரன் புத்தர் வரும்போது எச்சில் துப்பிட்டான். கூட அந்த சிஷ்யர்கள்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்போ அவர் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாங்க. அப்புறம் விட்டு புத்தர் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த குடிகாரனை பார்த்தாராம். அவனை பார்த்துட்டு மறுபடியும் சொன்னாராம், இது பாருப்பா, போகும்போது லைட்டாக எச்சில் துப்புனா நான் ஒரு மீட்டிங் போயிருந்தேன், இப்போ மீட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டேன், இப்போ நீ ஏதாவது துப்புறதா இருந்தால் கூட துப்பிக்க அப்படின்னாங்களாம். அப்போ எல்லா சிஷ்யர்களும் கேட்டாங்களாம், என்ன புத்தர் ஐயா இப்படி இருக்கீங்க இந்த காலத்துலன்னு. அது சொன்னாராம், இது பாருப்பா, ஒருத்தனுடைய கோபம் எப்படியாப்பட்டதுன்னு உனக்கு தெரியாது. கோபம் டக்குன்னு வருது அப்படின்னா ஒரு அமைதியை மெயின்டைன் பண்ணணும். அப்படியே அமைதியை மெயின்டைன் பண்ணி பொறுமையாக இருந்தால், இப்போ அவன் ரெண்டாவது முறை என்னை துப்புனானா, நான் இப்போ பக்கத்துல தான் நிற்கிறேன். எப்பவுமே கோபம்ன்றது அந்த டைம்ல வரும். கோபத்தில் எடுக்கிற எந்த முடிவும் சரியானதாக அமையாது. கோபம் வீட்டில் அதிகமான கோபம் வருது அப்படின்னா, யாருக்கு கோபம் வருதோ அவங்களுக்கு ஒரு டம்ளர்ல தண்ணி கொடுத்தீங்கன்னா கோபம் அப்படியே இறங்கிடும். இந்த தண்ணிக்கு அவ்வளோ பவர் உண்டாம்.